முன்வைக்கிற முன்வைக்கிற தத்துவங்கள் வச்சு தானே. நீங்க தம்பியா இருக்கிறீங்களா, எதிரியா இருக்கிறீங்களா, அம்மாவா இருக்கிறீங்களா, அப்பாவா இருக்கிறீங்களா, எதிரியா இருக்கீங்களான்னு நீங்க உங்க செயல்பாடுகளை வச்சு தானே. நீங்க திருப்பியும் வந்துக்கிட்டு அதே திராவிடம், அதே அதே கோட்பாடு, அதே கொள்கை. இப்ப திமுகவை ஒழிக்கிறதே ஒருத்தருக்கு லட்சியமா இருக்க முடியாது. நான் வந்து என்ன செய்வேன்னா சொல்லணும். இப்ப நானா நான் சொல்றேன்ல, இந்த கட்சி ஆட்சியிலிருந்து நான் மாற்ற வர்றேன், நான் அடிப்படை அர அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து நிற்கிறேன், நான் அதை இந்த அடிப்படையே மாற்றணும்னு நினைக்கிறேன் நான். அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்றோம்ல, அது இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க மறுபடியும் இப்போ எதுக்கு மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர்லாம் எதுக்கு வர்றாங்க? இப்போ நீங்க முதல்ல வச்சிருக்கீங்க. அப்புறம் இல்லை அறுபத்தி ஏழுல அவர் வந்தார், எழுபத்தி ஏழுல அவர் வந்தார், அது மாதிரி நாங்கள் வருவோம்னா அது மாதிரி நாங்கள் வருவோம்னா சொல்லணும். மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர் படம்லாம் வரும்போது ஒருத்தர் ஒரு கட்சியின் தோற்றுனர், ஒருத்தர் இன்னொரு கட்சியின் தோற்றுனர். அண்ணா அவர்கள்னா அவர் தோற்றுவித்த கட்சியை தான் நீங்க ஒழிக்கணும்னு சொல்றீங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். அறுபது வருஷமா இந்த நாட்டுல இந்த ரெண்டு தலைவர்களுடைய அரசியல் தான் இருக்கு. ஒண்ணு அண்ணா தொடங்கியது, இன்னொன்னு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியது. இந்த ரெண்டு கட்சி தானே இருக்குது. இப்போ அடுத்த மாநாட்டில் அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி படம்லாம் வருமா? ஒன்று ஒரு நேரத்துக்கு ஒன்று ஒன்று அப்படி செஞ்சுட்டே போகும்போது அது வந்து ஏற்புடையதா இல்லை. அப்ப அவருக்கு பின்னாடி திரண்டிருக்கிற ரசிகர்கள் அவருக்கு நண்பா நண்பிகளா இருக்கலாம், நான் எனக்கு தம்பி தங்கைகளா இருக்காங்க. அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் அர்ப்பணிச்சு நின்று நம்ம போராடுறோம். அதை நீங்க ஏற்கிறீங்க, எதிர்க்கிறீங்க. அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது, சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது, முன்னாடி நிற்கிற.